நமச்சிவாய வாழ்க. இந்த பதிவுல நம்ம ருத்ராக்ஷம் அணியலாமா, அணிவதற்கான தகுதி என்ன, யார் யாரெல்லாம் அணியலாம், யார் யாரெல்லாம் அணியக்கூடாது அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சிந்திப்போம். ஆக சைவர்களுக்கு ஆம், திருநீரும் ருத்ராட்சமும் மிக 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 முக்கியமான ஒன்று. திருநீரு நாம் அனைவரும் அணிந்துதான் வருகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில வந்து திருநீறு அணியாத சைவர்களை பார்க்கறது கஷ்டமா தான் இருக்கு இப்ப. இது ஒரு நல்ல செய்தி. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஆம், பலர் வந்து ருத்ராட்சம் அணியறது இல்லை. ஏன் அணியறது இல்லைன்னு கேட்டா, ருத்ராட்சம் அணிந்தால் சுத்தமாக இருக்க வேண்டும், இதுதான் அவங்க சொல்ற பதிலா இருக்கு. ஆக ஆஹ் இந்த கருத்தை சொல்றவங்களோட மனநிலை என்னன்னா, இறைவன் அதாவது ருத்ராட்சம்ங்கிறது வந்து சிவபெருமானா சிவபெருமானுடைய கண் என்று கருதப்படக்கூடிய ஒன்று. ஆக ருத்ராட்சத்தை வந்து நம்முடைய சமயம் வந்து சிவபெருமானுடைய கண் என்றே குறிப்பிடுகிறது. அந்த கண்ணை வந்து நம்ம வந்து அணிஞ்சுக்கணும்னா நம்ம சுத்தமா இருக்கணும், நம்ம தப்பு செய்யாம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக நம் வாழ்க்கையில பல தவறுகளை செய்யறதுனால ருத்ராட்சத்தை அணியறது கிடையாது. இதுதான் பலருடைய கருத்து. இவங்களோட கருத்துல கொஞ்சம் நீங்க ஆராய்ந்து பார்த்தா தெரியும், தவறு செய்யக்கூடாது, தவறு செய்தால் ருத்ராட்சம் அணியக்கூடாது, ஏனென்றால் ருத்ராட்சம் சிவனுடைய கண்ணாகும். இதுல என்ன கான்ட்ரடிக்ஷன் இருக்குன்னா, சிவனு சிவன் வந்து உலகெல்லாம் நிறைந்தவர், இந்த உலகத்தையே படைத்தவர் அவர்தான், இந்த உலகமாய் இருப்பவரும் அவர்தான், ஆதியும் அந்தமும் இல்லாமல் அருட்பெரும் ஜோதியாய் இந்த உலகத்தை ஆட்சி செய்கிறவர். ஆக அவருடைய கண்ணாக கருதப்படுவது ருத்ராக்கம். சுத்தமா இருந்தாதான் ருத்ராட்சம் அணியணும் அப்படின்னா, ஆஹ் சிவன் நம்ம கூட இருக்கும்போது சுத்தமா இருக்கணும்னு தானே அர்த்தம், இதுதானே பொருள். அப்ப சிவன் வந்து ருத்ராட்சம் அணிந்தால் மட்டும்தான் நம்மோடு இருப்பாரா? இதை யோசிச்சு பார்க்கணும். ஆக சிவன் வந்து எங்கும் நிறைந்தவர். அப்ப நம்ம தப்பு பண்றது ருத்ராட்சம் அணியாம தப்பு பண்ணா சிவனுக்கு என்ன தெரியாம போயிடுமா? கட்டாயம் தெரியும். நாம் ருத்ராட்சம் அணிந்தாலும் அணியாவிட்டாலும் நம் மனத்தை அவர் திருக்கண்களால் படிக்கக்கூடியவர் சிவபெருமான். ஆக அப்போ ருத்ராட்சம் அணிய தேவையில்லை, ஏன்னா அவர் தான் எப்பவுமே பார்த்துட்டு இருக்காரே அப்படிங்கிற கருத்தா அப்படியும் இருக்கக்கூடாது. ஏன் அப்ப அணியணும் அப்படின்னா, ருத்ராட்சம் மிக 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 சிறந்த ஒன்று. நம்முடன் ருத்ராட்சம் இருந்து நாம் குளித்தோமே ஆனால் கங்கையில் நீராடியதற்கான பலன் நமக்கு கிட்டும். பெண்களும் ருத்ராட்சம் அணியலாம். திருச்சியில வந்து அகிலாண்டேஸ்வரியே அதற்கு சாட்சியாய் ருத்ராட்சம் அணிந்து கொண்டிருக்கிறாள். ஆக வந்து இதற்கு நியதிகள் கிடையாது, இந்த நேரத்தில் அணியக்கூடாதுங்கெல்லாம் கிடையாது. ஈமை சடங்குகள் செய்யும் போது ருத்ராட்சம் அணிந்து செய்தால் இறந்தவர் முக்தி பெறுவர், சிவலோகம் சென்று சிவகதி பெறுவர் என்பது வழக்கம். ஆக ருத்ராட்சம் அணிவதற்கு தகுதியோ சான்றோ அல்லது ஒரு சுத்தபத்தமான நிலையோ தேவை கிடையாது. ஏனென்றால் நாம் எல்லாம் சிவனின் பிள்ளைகள். சிவனின் பிள்ளைகள் சிவனின் பிள்ளைகள் சிவனின் பிள்ளைகளாகிய நாம் ருத்ராக்ஷம் அணியாமல் இருப்பதுதான் தவறு. ஆக சிவனின் பிள்ளைகளாகிய நாம் ருத்ராக்ஷம் அணிவது மிக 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 இன்றியமையாத முக்கியமான ஒன்று. ஆக நம்மை இறைவன் வந்து நம் அது நான் முன்னே முன்கூட்டியே ஒரு பதிவில் சொன்னது போல, இறைவன் வந்து நாம தப்பு பண்ணும் போதுதான் கூட இருக்கணும். தப்பு செய்யாதப்ப நம்ம தர்ம வழியில போயிட்டு இருக்கோம், அப்ப வந்து நம்மளுக்கு வந்து இறைவனுடைய தேவை கிடையாது. ஆனால் இறைவனுடைய தேவை எப்ப வேண்டும்னா நம்ம தப்பு பண்ணும்போது இறைவன் கூட இருந்தால் மட்டுமே அவர் நம்மை திருத்துவார். ஆக நாம ருத்ராக்ஷம் அணியாம தப்பு செஞ்சோம் அப்படின்னா இறைவனுக்கு தெரியாம போயிடும்னு நினைக்கிறது மூடத்தனம். நம்முள்ளேயே இருக்கிறார், நம் மனத்திலேயே இருக்கிறார். நாம் தினம்தோறும் அவருடன் உரையாட வேண்டும். நம் மனத்துள்ளே எழுந்து மாசற்ற ஜோதியாய் விளங்கி கொண்டிருக்கிற சிவபெருமானை தனித்து வைக்காதீர்கள். தனித்து வைக்க நினைத்தாலும் அவர் நம்முடைய தந்தை நம்மோடு பின் தொடருவார். ஆக ருத்ராக்ஷம் அணிந்தால் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் விட்டுருங்க. நாம் எவ்வளவு தவறுகள் செய்திருந்தாலும் ருத்ராக்ஷம் அணியலாம். ஆக அந்த தவறுகளை குறைப்பதற்கு ருத்ராக்கம் நமக்கு வழிவகுக்கும். அந்த தவறுகளிலிருந்து நம்மளை விடுபட வைக்கிறதுக்கு அந்த ருத்ராக்ஷம் வழிநடத்து வர வழிநடத்தக்கூடிய காரணியாய் இருக்கும். நம்முடைய தவறுகளிலிருந்து விடுபட அந்த ருத்ராக்ஷம் நமக்கு வழிவகுத்து தரும். ஆக இறைவனை மட்டும் நிந்தித்து இறைவனை மட்டும் சிந்தித்து நாம் ருத்ராக்ஷம் அணிந்து வாழ்வில் எல்லா வளமும் பெறுவோம். வீணான கோபங்கள் காமங்கள் போன்றவற்றை தீர்த்து இறைவனுடைய திருப்பெயராகிய இறைவனுடைய திருக்கருணையினால் கிடைக்கப்பட்ட ருத்ராட்சத்தை அணிந்து வாழ்வில் எல்லா வளங்களும் பெறுவோம். உங்களுடைய மேலான கருத்துக்கள் Siva Naatham at Gmail dot com என்ற முகவரிக்கு பதிவு செய்யுங்கள். அடுத்த பதிவில் சிவவாக்கியரின் அற்புதமான ஒரு சிந்தனையை பற்றி சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. சிவம் சிவம் சிவம், அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.